இது கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு பிளான்டு ஸ்டாம்பீட், திட்டமிடப்பட்ட கொலை, மக்களின் கொலை அப்படின்னு மட்டும்தான் இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஏயா நாலு வழி சாலையில தான் அவன் பர்மிஷன் கேட்டாங்க தாவேக்கால. நல்ல சொம்படிக்கிறாருங்க, சூப்பருங்க. அதான் மக்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டிய ஒரு போலீஸே இன்னைக்கு மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. ஒரு அரசு அதிகாரி, ஒரு டிஜிபி ஆனவர், ஒரு மின்சார வாரியத்துல பொறுப்பானவங்க இன்னைக்கு அவங்க வேலையை செய்ய முடியல. ஏன்னா அரசாங்கத்துக்கு பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயத்துல இதே மாதிரி அறுபது பேர் இறந்தப்போ நல்ல கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தல்ல, இப்ப என்னையா வந்துச்சு? இப்ப என்னையா வந்துச்சு? என்ன ஒரு கேடு கெட்ட நாடகம், என்ன ஒரு கேவலமா நாடகம் ஆடுறாரு பாருங்க. பதவி வெறியர்கள், ஒரு பதவிக்காக நான் என்ன வேணா செய்வேன், மக்களை கொலை கூட செய்வேன் அப்படின்ற ஒரு ஆட்சி இந்த மு க ஸ்டாலினின் கொடூரமான ஆட்சி. இவரெல்லாம் ஒரு துணை முதலமைச்சர். கேடு கெட்டு கேடு கெட்ட நிலைமை தமிழ்நாடு இந்த அரசாங்கத்துல தள்ளப்பட்டிருக்கு.